வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாதஸ்வரம் சீரியல் மூலயமா தமிழில் அறிமுகமானவங்க தான் srithika அவங்க. இவங்க கல்யாண பரிசு, குலதெய்வம்னு பல சீரியல்கள்லையுமே தமிழில் நடிச்சிருக்காங்க. இவங்க maharashi சீரியலில் aaryan அவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. srithika அவங்களுக்கு 2020ஆம் ஆண்டு சனீஸ்ன்றவங்களோட திருமணம் நடந்தது. ஆனால் சில வருடங்களிலே இவங்க இருவருமே பிரிஞ்சிட்டாங்க. இந்த நிலையில் maharashi சீரியலில் srithika அவங்களோட சேர்ந்து நடித்த aaryan அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவங்க காதல் ஏற்பட்டு இப்போது திருமணம் வரைக்கும் போயிருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண srithika அவங்க, எனக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி சில தனிப்பட்ட காரணங்களால் நாங்கள் என்னோடய கணவரை பிரிஞ்சிட்டேன். நானும் ஆரியனும் ஒரு நல்ல நண்பர்களாக இருந்தோம். அது இப்போது காதலாக மாறி பெற்றோரோட சம்மதத்தோட நாங்கள் இப்போது ரிஜிஸ்டர் marriage பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். உங்களோட லவ்வும் சப்போர்ட்டும் எப்போவுமே எனக்கு தேவைப்படுது. உங்களோட அன்பு எப்போவுமே எனக்கு தேவைப்படுது. நன்றின்னு சொல்லி ரசிகர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. என்னோடய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் என்னோட முன்னாள் கணவர் பெயர் இருக்கும். அதுக்கான காரணம் அந்த பெயரை என்னால் சரியாக மாற்ற முடியல. நான் கூடிய விரைவில் அந்த பெயரை இன்ஸ்டாகிராமில் தெரிவித்து நான் மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான விளக்கத்தையுமே srithika அவங்க கொடுத்துருக்காங்க. Thanks you once again அப்படின்னு சொல்லியும் பதிவிட்டிருக்காங்க. srithika aaryan ஜோடிக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.